இந்த இடத்த வந்து எப்படி வர்ணிக்கிறதுனே தெரில, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செம்ம வெயில் அடிக்குது, ஆனால் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த லேக் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு அந்த லேக் இருக்குங்க.
Hey guys, welcome back to my channel. நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா தேனி பக்கத்தில், அதாவது சின்னமனூர், சின்னமனூர்லேருந்து மூணு கிலோமீட்டர் முன்னாடி நிற்கிறோம். ஸோ இந்த விளக்கு இருக்குல்ல, ஓடப்பட்டி ஹைவேவிஸ் விளக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இங்கேருந்து மேகமலைக்கு நம்ம போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து மேகமலை போகிறோம்னு சொல்லிட்டு வெள்ளிமலை போயிட்டு அங்கேருந்து சுற்றி சுருளி ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கோம். ஸோ சுருளி ஃபால்ஸ் யாரும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மேகமலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள்.
வண்டி ஒரு ஒரு நிமிஷம்.
டிஎன் செவன்
ஊர்
திருநெல்வேலி.
ஸ்டே பண்ணுவீங்களா, ரிட்டர்ன் வந்துடுவீங்களா சார்?
இல்லை, ரிட்டன் வந்துடுவாங்க.
வேறு என்ன ட்ரோன் கேமரா எதுவும் இருக்குதா சார்?
இல்லை, வேறு எதுவும் இல்லை. இப்போ டோக்கன் வாங்கியாச்சு. நமக்கு வந்து நைன் சிக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் செக் பாயிண்ட்டு. செக் செக் போஸ்ட்டில் நம்ம என்ட்ரி போட்டாச்சு. ஸோ பேமெண்ட்லாம் எதுவும் கேட்கல. டைமும் வந்து மார்னிங் வந்தால் தான் ஆஃப்டர்நூனுக்குள்ளே தான் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஈவினிங்குமே போகலான்னு தான் போட்டிருக்கு. ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் போட்டிருக்கு. ஃபுல்லாகவே ஹில்ஸ் தான் ஏற போகிறோம். என் மொபைலில் சார்ஜ் இல்லை. கரெக்டான டயத்தில் வந்து எல்லாமே சிக்கல் ஆகுது. நான் ஏதாவது சாப்பிடும் போது ஹோட்டலில் போட்டலான்னு பார்த்தேன், பட்டு வாய்ப்பு இல்லை. இங்கேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் போட்டிருக்குங்க மேலே போகிறதுக்கு. இந்த டேர்னிங்கில் மட்டும் க்ரிப்புக்காக இந்த மாதிரி கல் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் நல்லது தான் எனக்கு தெரிஞ்சு. பிரேக் நல்லாவே நிற்கும் அதில். மேகமலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மொத்தம் பதினெட்டு ஹேர் பேண்ட் இருக்குது. இது வந்து நம்ம வந்து நாலாவது ஹேர் பேண்ட் வந்து இப்போ ஏறுறோம். அங்கே பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் டேர்னிங்ஸில் வந்து நம்ம அந்த சைடும் போயிடக்கூடாது, இந்த சைடு தான் போகணும் எப்பயுமே. இந்த வழியாக போயிட்டு அப்படியே ஏறி இந்த மலை தெரியுதா? ஸோ இப்படி வழியாக அப்படியே மேலே ஏறணும். பத்தாவது ஹேர் பேண்டு வந்து நம்ம வந்து இப்போது வர்றோம். இப்போ தான் அப்படியே பாடி லைட்டாக சில்னஸ் ஆகுது. நான் இடையில வரும்போது ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து யானையோட சாணம் பா யானையோட சாணம் பார்த்தேன். ஃப்ரெஷ்ஷாக போட்டு போன மாதிரி தான் இருந்தது. அந்த இது கூட காயாமல் அப்படியே தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், குவளைப்பூ குவளைப்பூ பன்னெண்டாவது கொண்டை ஊசி வலைன்னு போட்டிருக்கு. ஒவ்வொரு டேர்னிங்லேயும் ஒவ்வொரு பூவோட பேர் வந்து வச்சுருக்குறாங்க இங்கே இந்த டேர்னிங்களுக்கு. ஸோ இது பன்னெண்டாவது இது. இதுக்கப்புறம் ஒரு ஆறு ஹேர் பேண்டு தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து மேகமலை போயிடலாம். எலிஃபென்ட் கிராசிங்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா போர்டு. இது வியூ பாயிண்ட்னு நினைக்கிறேன்.
வேறு லெவலில் இருக்குங்க இங்கேருந்து பார்க்கும்போது. பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்க. சரிங்களா, இங்கே வந்து நிறைய ஊருக்கெல்லாம் தெரியுது. கீழே இறங்கி காட்டுதேன். ஸோ இங்கே ஒரு ஊர் தெரியுது பார்த்தீங்களா, குட்டியோண்டு. அதுக்கப்புறம் அந்த சைடு ஊர். ஸோ இதுக்கு கீழே தான், இந்த மேகமலை கீழே தான் சின்ன சுருளி ஃபால்ஸ் இருந்தது. நம்ம அங்கே தான் போயிட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து அகைன் வந்து மேலே ஏற போகிறோம். இங்கே வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு. பதினாலாவது கொண்டை ஊசி தாண்டி போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நிறைய இப்போ வந்து ரோடு ஒர்க் நடந்துகிட்ருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. நிறைய இடத்துல வந்து ரோடு வந்து புதுசாக போட்டுட்ருக்காங்க. ஸோ டெவலப் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தோணுது. பதினாலு கொண்ட கொண்டை ஊசியில் ஒவ்வொரு ஹேர்பின்லேயும் ஒவ்வொரு பூவோட பேர் இருக்குது. ஸோ இந்த இது வந்து வேங்கை பூ அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. ஸோ இன்னும் ஒரு நாலு ஹேர்பின் தான், அதுக்கப்புறம் நம்ம வந்து மேகமலை ரீச் ஆயிடுவோம். இது வந்து பழைய ரோடு, இது வந்து புது ரோடு. ஸோ ரோடு வந்து புதுசாக போட்டுட்ருக்காங்க. வைகை டேம் இருக்குல்ல, ஸோ வைகை டேமோட உயிர் நாடியே இந்த மேகமலை தான். இந்த மேகமலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே வைகை டேமில் தான் போய் நிறையும். ஸோ அங்கேருந்து நிறைய ஊர்களுக்கு வந்து தண்ணி வந்து சப்ளை ஆகும். ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து இந்த மேகமலையில் ஃபஸ்ட்டு தேயிலை தோட்டத்தை பார்க்குறோம். மேலே தெரியுதா உங்களுக்கு? ஸோ ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ மேலே வர வர பாடி ரொம்ப சில்னஸ் ஆகுது, கையுமே ரொம்ப விரைக்குதுங்க. ஸோ குளிர் அடிக்க அடிக்க கை வந்து அப்படியே விரைக்குது. க்ளவுஸ் இருக்குது, ஆனால் நான் போடாமல் வச்சுருக்கிறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக தான் க்ளவுஸ் போடலை. இங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்குது கைஸ். அப்பா செமையாக இருக்குல்ல. ஸோ இது வந்து கொஞ்சம், அதாவது என்ன சொல்ல, ஃபேமஸ் ஆகாத ஒரு ஒரு ஹிட்டனான ஒரு பிளேஸ் தான் இந்த பிளேஸு, இந்த மேகமலை அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டு கிடையாது, இது வந்து நார்மலான ஒரு எஸ்டேட்டு. அது வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க டூரிசம்காக. பட் இடம் ஒர்த்துங்க. மேகமலை அப்படிங்கிற பேர் வந்து ஏன் வந்துச்சு அப்படின்னா, மேகங்கள் வந்து இந்த மலையை வந்து அப்படியே உரசிட்டே போகுமா. ஸோ அதனால தான் அந்த ஊர் பேர் வந்து மேகமலை அப்படின்ற பேர் வந்திருக்கு. ஓ இப்போ நம்ம வந்து மூணு மணிக்கு மலை ஏறிட்டு இருக்கோம், எல்லாரும் இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மேகங்கள் எதுவுமே பார்க்க முடியல. பட் ஆனால் அந்த சீனரியை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ கொடைக்கானல் போனால் ஒரு ஃபீல் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது வரும்போது. ஏன்னா ஸ்டார்டிங் கொஞ்சம் ஒரு கொஞ்ச கொஞ்சம் தூரத்துக்கு வந்து அந்த மலை வந்து ஹீட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே வரும்போது பாடி அப்படியே ஃபுல்லாகவே சில்னஸ் ஆயிடுச்சு. ஒரு திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு அப்பா வா, என்னங்க இது வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குங்க இந்த லொக்கேஷனு. இறங்கி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். Guys, welcome to Megamalai. View பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இதுக்காக தாங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அப்படியே வந்திருக்கோம். ஸோ நிறைய ரூட்டு வந்து நம்மளை வந்து சுற்ற விட்டு இந்த இடத்த வந்து பார்க்க வந்திருக்கு. செமையாக இருக்குங்க. ஸோ இங்கே இங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிட்டன் கீழே இறங்க போகிறோம். இதுதான் மேகமலையில் வாழக்கூடிய மக்கள், அவங்களோட வீடு. இவங்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து இந்த எஸ்டேட்டில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் இனிமேல் நம்ம வந்து இந்த மேகமலையோட போர்டு இருக்கும்ல, ஸோ அந்த இடத்த இனிமேல் இன்னும் நம்ம பார்க்கல. ஸோ அந்த போர்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுப்பாங்க. அதுதான் நம்மளுக்கு ஒர்த்தான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த பிளேஸுக்கு போகிறோமோ அந்த பிளேஸோட போர்டு அதை காட்டினா தான் நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தியே இருக்கும். ஸோ மேகமலை அப்படின்னு சொல்லிட்டு போர்டு இருக்கும், அதை பார்ப்போம். இங்கேருந்து ஹைவே வீஸ் ஹைவே வீஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்புறம் மகாராஜா மொட்டுன்னு போட்டிருக்கு. ஹைவே வீஸ் வந்து அஞ்சு கிலோமீட்ரு. இங்கே பாருங்கள் மேகமலை வேறு லெவலில் இருக்குல்ல கைஸ். இப்போ நம்ம மேலே வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹைவே வீஸ் அணை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, ஸோ அந்த ஹைவே டேம் டேமு தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் டேமு. டேமில் சுத்தமாக தண்ணியே இல்லை. ஸோ தண்ணி இல்லைன்னா இந்த சைடு தண்ணி இருக்குது. டேம் நிறையிற மாதிரி தண்ணி இல்லை. ஃப்ரண்ட் வியூ வந்து அந்த சைடு இருக்குது. அது கீழே இறங்கும் போது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சைடு தண்ணி வந்து கம்மியாக தான் கிடக்குது. கைஸ் இந்த ஹைவே விஸ் டேமுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கீழே இறங்கும் போது இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு லேக் ஒன்று இருக்குங்க. பார்க்க வேறு லெவலில் இருக்குது அந்த லேக்கு. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம கீழே போவோம் அப்படியே ஹெல்மெட் உள்ள வச்சுக்கிறோம். ஸோ ரொம்பலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறது இல்லைங்க, ஏன்னா மொபைலில் சார்ஜ் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குறிப்பிட்ட பிளேஸை மட்டும் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இதுதான் பேச்சியம்மன் ஹோட்டல். ஸோ இந்த ஒரு ஹோட்டல் தான் இங்கே இருக்குது. அதுவுமே இந்த டேம் கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த ஹோட்டல் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, மேகமலை போனீங்கன்னா இங்கே தான் சாப்பிட முடியும் அப்படின்னு. ஸோ அந்த ஹோட்டல் தான் அது. ஸோ டேமு பாருங்கள், டேமோட வியூ காட்டு. இதுதான் ஹைவேவி டேமோட ஃப்ரண்ட் வியூ. தண்ணி எதுவுமே இல்லை, பட் ஆனால் நல்லா இருக்குது இந்த பிளேஸு. ஸோ மேலே தான்
அந்த பேச்சியம்மன் ஹோட்டல் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஹோட்டல் தான் இங்கே உண்டுன்னு சொன்னாங்க. அங்கேயுமே கூட்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஆட்கள் வந்து க எவ்வளோ வருவாங்க என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல, டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது அப்படிங்கிறனால கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. ஸோ சாப்பாடு ரெடி பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டேம்லேருந்து மணலாறு வந்து ஆறு கிலோமீட்டர் போட்டிருந்தது. ஸோ அங்கே மட்டும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிட்டர்ன் போயிடலாம்னு நினைக்கிறேன். பட்டு இடம் பார்க்க வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது இடம் வந்து. தாராளமாக ஃபேமிலியோடு வரலாம். ஆனால் சாப்பாடு வந்து நீங்கள் வந்து பார்சல் பண்ணிட்டு வந்தால் பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஹோட்டல்ஸ் எதுவுமே கிடையாது, அந்த ஒரு ஹோட்டல் தான் இருக்குது. மற்றபடி ஆட்களே பெருசாக நம்ம பார்க்கவே இல்லைங்க. நிறைய வீடுகள்லாம் இருக்குது, எஸ்டேட்டில் வேலை பார்க்குற அந்த வீடுங்கள்லாம் இருக்குது. பட் வந்து ஆட்களை வந்து யாருமே பார்க்கவே முடியல. அந்த எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்களும் தெரில, அந்த இடத்துல இருக்கிறவங்களும் தெரில. இங்கே பாருங்கள், அந்த வியூவை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது காய்ஸ், செம்மையாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த லேக் தெரியுது. வாவ், செம்மையாக இருக்குங்க அந்த லேக்கு. இங்கேருந்து பார்க்காம சூப்பராக தெரியுது. இங்கே பாருங்கள், ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோங்க நம்ம. இந்த இடத்த வந்து எப்படி வர்ணிக்கிறதுனே தெரில, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செம்ம வெயில் அடிக்குது, ஆனால் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த லேக் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு அந்த லேக் இருக்குங்க. ஸோ அந்த வியூ பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஸோ மேகமலை வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த பாருங்கள். இதெல்லாம் போகிற வழி தான், அதனால் எப்படியும் பார்த்துட்டு தான் போவீங்க. சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ மணலாறு மட்டும் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிட்டர்ன் வந்துடுவோம். ஏன்னா மொபைலில் சார்ஜ் இல்லை, அதனால் செல்ல குட்டியும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான். மேகமலையும் அப்புறம் வந்து நம்ம ஊர் பக்கத்தில் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாஞ்சோலை, அப்புறம் வால்பாறை எஸ்டேட்டு, இது எல்லாமே பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்குது சீனரி ஃபுல்லாகவே. ஆனால் ஒவ்வொரு பிளேஸும் ஒவ்வொரு ஒவ்வொரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயத்தை காட்டும். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய லேக்கு, நிறைய அந்த லேண்ட்ஸ்கேப்பு, ஸோ அது எல்லாமே பார்க்க வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஹில் ஸ்டேஷன்லாம் இந்த மாதிரி போனீங்க அப்படின்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க மைண்டு. ஸோ அதுக்காக தான் நான் அவ்வளோ தூரத்தில் வந்து பைக்கில் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. ஆனால் எந்த சைடு பார்க்கனே தெரிலங்க, அந்தளவுக்கு எல்லா சைடுமே செமையாக இருக்குது. வாவ், இங்கே பாருங்க, இங்கே ஒரு லேக் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த லேக்கு. காய்ஸ் இங்கே ஒரு லேக் இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து அப்படியே அந்த சைடு வரைக்கும் போகுது. டேமில் மட்டும்தான் தண்ணி இல்லை, மற்றபடி எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க உட்காந்து. ஸோ இங்கேயும் இங்கேயும் ஒரு ஹோட்டல் இருக்குது. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க.
கைஸ், இந்த லேக் பக்கத்தில் இந்த செந்தில் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு. எழுபது ரூபா இருந்துச்சுங்க சாப்பாடு, நார்மல் ரேட்டு தான். ஸோ மீன், எக்கு எல்லாமே இருக்குது. தேவையான வாங்கி சாப்பிடுங்க. ஸோ பிரச்சனை இல்லை, இங்கே வந்தால் சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த லேக்கு பக்கத்தில் இந்த ஹோட்டலு. டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி. நம்ம முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். ஸோ நான் சொன்ன மாதிரியே சார்ஜும் போட்டாச்சு. அந்த ஹோட்டலே சார்ஜ் இருந்துச்சு. ஸோ பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே சார்ஜ் போட்டோம். ஓரளவுக்கு ஏறி இருக்குது. ஸோ அது பிரச்சனை இல்லை, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஹைவே வீஸ் தாண்டி வந்தோம் அப்படின்னா ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கு பக்கத்துலேயே ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், மேகமலை தங்களை அன்புடன் வரவேற்கிறதுனே போட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இங்கேருந்து மணலாறு வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. ஸோ நேராக மணலாறு போயிட்டு அங்கே ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உடனே ரிட்டன் கிளம்ப வேண்டியதான். வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் மேகமலை கொஞ்சம் சீசன் டைம் இருக்கும்ல, அந்த மாதிரி டயத்தில் வந்தால் மேபி இன்னுமே நல்லா சில்லாகவும் இருக்கும், நிறைய மிஸ்டாகவும் இருக்கும். ஸோ நான் வந்த டைம் சீசன் இல்லாத டைம். இப்போ வந்து பிப்ரவரி மாதம் லாஸ்ட்டு. மேகமலை நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். கம்மியான ஹேர் பெண்டு, ரொம்ப டேஞ்சரான இதுவும் இல்லை. நார்மலாகவே எல்லாருமே வரலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. வண்டி வருது பாருங்க. கைஸ், சுத்தமாக டவரே கிடைக்கல. ஆனால் இங்கே நான் ஜியோ அண்டு ஏர்டெல் போட்டிருக்கேன், ரெண்டுமே சுத்தமாக டவரே இல்லை. நோ சர்வீஸ், நோ சர்வீஸ் தான் கேட்டிருக்குது. வாய் வளருதுங்க, அது வாய் கிட்ட வந்து மொபைல் வச்சுருக்கேன்னா அதான் அப்படி இருக்குது. ஸோ நோ சர்வீஸ் தான் போட்டிருக்கு. ஸோ இங்கே வந்து கால் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பிஎஸ்என்எல் சிம் வச்சுருந்தீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு வந்து டவர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏர்டெலுக்கும் டவர் இல்லை, ஜியோக்கும் டவர் இல்லை. ஸோ ஃபேமிலியோடு வந்தால் இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு போகலாம். ஸோ சாப்பிட்ற இடம் வந்து ஒன்று வந்து பேச்சியம்மன் கோ ஹோட்டல்னு சொல்லிட்டு அந்த டேம் கிட்ட இருக்குது, ஹைவேஸ் டேமு. ஸோ அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு லேக் இருந்துச்சுல, ஸோ அந்த லேக்கு பக்கத்துலேயே ஒரு செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ இதை தாண்டி மணலாறு மூணு கிலோமீட்ரு. இந்த மேகமலையை எந்த சைடுன்னு பார்த்தாலும் அழகாக தாங்க தெரியுது. ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல்லாக தேயிலை தோட்டமாக இருக்கா, அப்புறம் வந்து இந்த மாதிரி பெரிய லேக்கும் இருக்குது. ஸோ பார்க்க வந்து எல்லா இடமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி உள்ளெல்லாம் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக எடுக்கலாம். பட் சிங்கிளாக வந்ததுனால உங்களுக்கு மட்டும்தான் வீடியோ காட்டிட்டு அப்படியே கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ முன்னாடியே போவோம், தொடர்ந்து வீடியோவில் இருங்க. ஸோ நான் வைசர் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த விஷுவல் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. ஏன்னா நான் பவர் சேவிங் மோடில் போட்டிருக்கேன். எனக்கு வந்து டிஸ்பிளே வந்து ப்ராப்பராக தெரியாது. ஸோ நார்மல் மோடாக இருந்துச்சுன்னா டிஸ்பிளே பிரைட்டாக தெரியும், சார்ஜ் டக்குன்னு இறங்கிரும். அதனால் பவர் சேவிங் மோடில் போட்டு வச்சுருக்கேன். ரைட்லாம் போனீங்க அப்படின்னா முக்கியமாக க்ளவுஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா கை வந்து அதுதான் சேஃப்டியாக இருக்கும். கீழே விழுந்தாலும் டக்குன்னு ஊன்றது வந்து கையாக தான் இருக்கும். அதனால் கைக்கு வந்து எந்த டேமேஜ் இல்லாமல் இருக்கும், ஃபிங்கர்ஸுக்கும் டேமேஜ் இல்லாமல் இருக்கும். அதனால் க்ளவுஸ் வந்து இம்பார்ட்டன்ட். அண்ட் then அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஹெல்மெட்டு. ஸோ ஹெல்மெட் போடாமல் எப்போயுமே ரைட் பண்ணாதீங்க. என்னோடய ஃபோட்டோஸ்லேயே வீடியோஸ்லேயுமே நிறைய வந்து ஹெல்மெட் போட்டு தான் இருக்கும். ஸோ எனக்கு அப்படியே பழகிருச்சு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பழகிட்டீங்க அப்படின்னா சேஃப்டியாகவே இருப்பீங்க. இங்கே பாருங்கள், அடுத்த ஒரு லேக்கு. ஸோ இதுதான் மணலாறுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு வேறு லெவலில் இருக்குது. ஸோ முடிஞ்சால் கீழே போய் பார்ப்போம். இல்லைங்க ஒரு ஃபோட்டோவே எடுத்துகிட்டே போவோம் நம்ம. இந்த மேகமலையில் நிறைய வந்து இந்த மாதிரி லேக் இருக்குது. அந்த லேக்குமே சாதாரணமாக இல்லை, ரொம்பவுமே பெரிய பெரிய லேக்காக தான் இருக்குது. தண்ணியுமே கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் அதுவே பார்க்க வந்து பெரிய தூரமாக தான் இருக்குது. அதாவது ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய ஒரு லேக்காக தான் இருக்குது. பார்க்க வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இங்கே வந்து ஃபேமிலியோடு வந்தவங்களாம் அங்கே வந்து ஜாலி பண்ணிகிட்டு இருக்காங்க கீழே இறங்கி. கைஸ், இந்த லேக்கு அங்கேருந்து அப்படியே கண்டினியூஸாக அப்படியே போயிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம பைக்கில் காரில் போகும்போது இந்த லேக்கை அப்படியே பார்த்துட்டே போகலாம். சூப்பராக இருக்குது. ஆனால் பட் எந்த விலங்குமே இல்லை. ஏதாவது மானு, அப்புறம் வந்து யானை ஏதாவது தண்ணி குடிச்சது அப்படின்னா பார்க்க சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ நம்மளுக்கு முன்னாடி இருக்க பிளேஸ் தான் மணலாறு. ஸோ அங்கே தான் போக போகிறோம். போகிற வழி வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் லை லைட்டாக இப்போ பனி அடிக்க ஆரம்பிக்குது. எனக்கு வந்து வண்டியில் போகும்போதே காதெல்லாம் அப்படியே சில்லுன்னு இருக்குது. மேகமலை நீங்கள் பைக் ரைடராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த விஷுவல்லாம் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. ஸோ பைக்கில் வந்தீங்கன்னா அந்த எப்பயுமே ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த இடத்தோட காற்று நம்ம மேலே படும்போது நம்ம அதோட சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்கும் அந்த ஃபீலு. ஸோ இப்போ கார்லலாம் போனோன்னா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு இல்லாட்டினா விண்டோ மட்டும் திறந்து வச்சு நம்ம ஒரு சைடாக பார்த்துட்டே போவோம். ஆனால் பைக்கில் போகும்போது தான் எல்லா பக்கமும் நம்ம பார்த்துட்டு போவோம். ஸோ அதுதான் பைக் ட்ராவலோட பெரிய ஒரு ப்ளஸ்ஸே நான் நினைக்கிறேன். ஏன்னா நினச்ச நேரத்தில் எங்கேனாலும் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி கூட போய்க்கலாம். அண்டு எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ வீடியோஸ் கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். அப்புறம் அந்த இடத்தோட ஃபீலை வந்து நம்ம வந்து பைக்கில் போனால் தான் உணர முடியும். கைஸ், இந்த மணலாறு அப்படிங்கிறது பிளேஸ் வந்து அடையாளம் வந்து இதுதான். ஸோ இந்த மணல் மாதிரி இருக்கக்கூடிய ஆறு வந்து மேலே வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல. ஸோ இந்த இடம் தான் மணலாறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வந்து மகாராஜா மட்டு, ஸோ வியூ பாயிண்ட் அந்த இடம்லாம் இருக்குது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து மீன் தாங்க பிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த பிரிட்ஜுக்கு போயிட்டு முடிஞ்சால் கீழே நின்னு லைட்டாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பிடும். ஸோ மேல் மணலாறு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு இங்கே இந்த பிளேஸ் வந்து மேல் மணலாறு. இங்கே பார்த்தீங்களா?
கைஸ், மேகமலையில் இங்கேருந்து கொடைக்கானல் போகிறதுக்கு வந்து ரூட் போட்டிருக்காங்க. ஸோ நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. இந்த போர்டு வந்து மணலாறுன்னு போட்டிருக்கு, கீழே உள்ள போர்டு. ஸோ இதுதான் அதோட பிரிட்ஜு.
கொஞ்சம் டிசப்பாயிண்டாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே வந்துட்டு எல்லா இடத்தையுமே பார்க்காம போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் இருக்குது. தென் வந்து அதே சமயம் வந்து ரிட்டன் போகிறதுக்கு லேட் ஆயிரும். அதுக்காக தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா ரிட்டன் போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நைட் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். காய்ஸ், கடை எங்கேயுமே இருக்குங்க. மேகமலை கார்டன் ப்ளஸ் டீ அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ கடை இல்லை அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலையும் கடை இருக்குது. ஸோ மேகமலை வந்தீங்கன்னா ஸ்நாக்ஸோ இல்லாட்டினா வாட்டர் பாட்டிலோ எதுனாலும் வாங்கிக்கலாம். இங்கே கடை எல்லா இடத்துலையும் இருக்குங்க. கைஸ், கீழே போகலான்னு நினச்சேன். பட் ஆனால் இங்கே போகிறதுக்கு வழி தெரில. அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். கீழே போனாலும் எப்படியும் இதே தான் தெரியும். ஸோ அதனால் இங்கேருந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டு நான் அப்படியே கிளம்ப போகிறேன். நிறைய பேர் வந்து இங்கே வந்து மீன் பிடிக்காங்க. இந்த மீன் பிடிச்சி ஹோட்டலில் வந்து சேல் பண்ணுவாங்க. அது போக அவங்களும் சமைச்சு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் மீன் நிறைய பிடிக்கிறாங்க இங்கே. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ கைஸ், மேகமலையில் அவ்வளோதான். நம்ம இதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமே வந்துடுங்க. அப்படின்னா தான் நிறைய இடம் பார்க்க முடியும். ஸோ இதுக்கு மேலே அப்படியே ஏறி போனால் இன்னும் ரெண்டு மூணு பிளேசஸ்லாம் இருக்குது. நான் அதை கவர் பண்ண போகிறதில்ல. ஏன் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆயிரும். அந்த கடையில் இருக்க கூட்டம் ஃபுல்லாகவே நார்த் இந்தியன்ஸுங்க. அவங்க ஃபுல்லாக ஹிந்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க ஆக்சுவலாக அவங்க டூரிசம் கிடையாது, இங்கே வேலை பார்க்குறவங்களாங்க. இந்த தேயிலை தோட்டத்தில் நார்த் இந்தியன்ஸ் வந்து வேலை பார்க்காங்க. பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு எவ்வளோ ஒர்க்கை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அவங்களுக்கு மொழியும் தெரியாது இங்கே வந்து. ஆனாலும் அவங்க வந்து இங்கே வந்து அவங்க வேலையை பார்த்து தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டாலும், இல்லை நான் என்னால் வர முடியாது, ஆனால் இந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குனாலும் நம்ம சேனலை பாருங்கள். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா முக்கியமாக நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லா வேலை பார்த்துட்டு ஸோ ஒரு ஒரு ஐயாயிரரூபா இல்லாட்டினா ஒரு ரெண்டாயிரரூபா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சேவிங்ஸ் பண்ணி அந்த காசுலாம் ஜாலி பண்ணுங்கள்.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you and love you guys, love you love you
guys. Meghamalai போகும்போது இங்கே பார்த்தீங்களா எலிஃபென்ட் கிராசிங் போட்டிருக்குல, கரெக்டாக அந்த இடத்துல பாருங்க, எலிஃபெண்ட் வந்து சாணம் போட்டு யூரின்லாம் அடிச்சிருக்குங்க. இங்கேயே இருக்குது பார்த்தீங்களா அந்த சாணம். ஸோ அந்த இடத்துல இருக்குது முன்னாடியும். ஸோ கரெக்டாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா எலிஃபென்ட் கிராசிங் சொல்லிட்டு. ஸோ மேகமலை வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க ரோடை வந்து கிராஸ் பண்ணணும், வெரி டேஞ்சர்.